வணக்கம். உங்களுக்கு அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நீங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, அதிர்ஷ்டத்தையும் சுப நிகழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு செடி. அந்த செடியை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதை வந்து நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தையும் சுப நிகழ்ச்சி இல்லை ஒரு நல்ல இது நடக்கிறது எல்லாமே வந்து அது உருவாக்கி கொடுக்கும். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அந்த 3 செடி இருக்கும். 3 செடினா வேப்ப மரம் ஒன்று, வேப்பங்கன்று ஒன்று, அரச மரம் ஒன்று, ஆலமரம். அது எங்கே முளையுன்னா பாழடைஞ்ச பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா? பராமரிப்பு இருக்கும், இருந்தாலும் ஒரு செவுத்து ஓரத்தில் வந்து மேலே ஒரு வெடிப்பு மாரி விட்டு அந்த வெடிப்பில் வந்து அந்த செடி முளைஞ்சிருக்கும் வேப்பங்கன்று. இப்போ முதல்ல நான் சொல்கிறது வேப்பங்கன்னோட இது தான் சொல்கிறேன். அந்த வேப்பங்கன்று வந்து அந்த அந்த செவுரு வந்து கிராக் விட்டு இருக்கும். அந்த கிராக்கில் வந்து இந்த வேப்பங்கன்று முளைஞ்சி போகும். இது எப்படின்னா, இந்த காக்கா வந்து வேப்பம் கொட்டையை சாப்பிட்டு அதை எடுத்து போய் எச்சில் மூலிமா போய் பறந்து போய் அங்கே எச்சில் போடும்போது அதில் வந்து உழுந்து முளையிறது தான் அந்த செடி. வந்து அவ்வளோ அபூர்வமான செடி. அது போல் மேலே முளையிறது, பூமியோட தாக்கமும் இல்லாமல் மேலே வந்து அந்தரத்தில் முளையிற மாரி. அது பூமியோட சத்தும் கிடையாது, பூமியோட ஒரு தொடர்பும் இல்லை. அது வந்து செவுத்துல முளையிறதுனால வந்து அது ஒரு அபூர்வமான செடி. நல்ல ஒரு சுப நிகழ்ச்சியை நினச்சதெல்லாம் நம்மளுக்கு அது நடத்தி கொடுக்கும். அது இதை எடுத்து போய் வச்சா அதை என்ன பண்ணுறீங்க, மேலே இருக்குதுன்னு பார்த்து வச்சிங்க. பார்த்துட்டு இதை போயிட்டு அமாவாசை இல்லை வந்து உங்களுக்கு பௌர்ணமி அந்த திதியில் தான் இதை வந்து எடுக்கணும் இந்த செடியை. இதை எடுத்து என்ன பண்ணுறீங்க, போயிட்டு பார்த்து ஏறணும். மேலே எங்கே இருக்குதோ பார்த்து வச்சிங்க. அமாவாசை பௌர்ணமி இந்த தேதியில் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, மேலே ஏறி பதமாக, பெரிய மரமாக இல்லை, ஒரு 1.5 அடி 2 அடி உயரம் இருந்தால் போதும். அதுக்கு மேலே இருந்ததுன்னா அவ்வளோ பெருசுலாம் எடுத்துன்னு வந்து வைக்க முடியாது. ஒரு 1.5 அடிக்குள்ளே இருக்குதான்னு பார்த்துக்கணும் அந்த செடி. இது வேப்பங்கன்று. அது என்ன பண்ணுறீங்க, வேரோட பிடிங்கிக்கிங்க. வேர் வரணும், வேர் தான் மெயினாக ஓணும், வேரும் அந்த செடியும் ஓணும். அப்படியே பிடுங்கி எடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க, பசும் கோமியத்தில் வந்து அலம்பி எடுத்து என்ன பண்ணுறீங்க, அந்த செடியை பூரா அப்படியே அந்த வேப்பிலை இது இதுக்கு வேர் எல்லாத்தையும் ஊற்றி செடியை அந்த கோமியத்தை ஊற்றி நல்லா வந்து நனைச்சிருங்க. நனைச்சி அப்படியே கொஞ்சம் உணர்ந்த பிறகு கீழே வச்சுருங்க, உணரட்டும். உணர்ந்த உடனே என்ன பண்ணுறீங்க, எடுத்து இந்த மண் சட்டி சொல்கிறாங்க இல்லையா, மண் சட்டி நல்லா அகலமாக இருக்கும். அந்த சட்டியில் என்ன பண்ணுறீங்க, மடக்கி சுருட்டி அது உள்ளே வச்சுருங்க. வச்சு அது மாட்டும் இருக்கட்டும். ஒரு 5 நாள் 20 நாளுக்கு மேலே அப்படியே இருக்கட்டும். 10 15 20 நாள் ஆகட்டும், அப்படியே வச்சுருங்க. அது மாட்டும் இருக்கும். அடுத்தது என்ன பண்ணுறீங்க, அது 5 நாள் ஆயிடுச்சு, எடுத்து என்ன பண்ணுறீங்க, ஒரு ஜல்லா துணி மாரி. ஜல்லா துணி எப்படின்னா இந்த லைனிங் துணி சொல்கிறேன் இல்லையா, வழக்கமாக சொல்கிறது தான். இந்த நம்ம ஜல்லா துணி மாரி லைனிங் துணின்னு நான் கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. அந்த துணியில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி இந்த வேரை என்ன பண்ணணும், அந்த துணியில் வச்சு அது கூட ரவ்வோண்டு பச்சை கற்பூரம் போட்டு நல்லா கட்டி என்ன பண்ணுறீங்க, சாமி கிட்ட வச்சு நீங்கள் என்ன மந்திரம் தேவையோ, மந்திரம் தெரியலனா நீங்கள் வந்து நல்லா வேண்டிக்கலாம். உங்களுக்கு குலதெய்வம் எந்த சாமி இருக்குதோ நல்லா வேண்டி என்ன பண்ணுறீங்க, அதை எடுத்துன்னு போய் பீராவிலையோ இல்லை பணம் வைக்கிற இடத்துலையோ எங்கே நீங்கள் நினைக்கிறீங்களோ சாமி ரூம்லேயோ ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. வச்சு பாருங்கள். அப்படியே நாளாக நாளாக உங்களுக்கு வந்து மாற்றத்தை வந்து நாளுக்கு நாள் உங்களுக்கு நேரடியாக தெரியும். சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் இல்லை ஒரு நம்மளுக்கு அதை சொல்கிறது எப்படி சொல்கிறதுனா இதுதான் நடக்கும்னு சொல்ல இல்லை, எல்லாமே நடத்தி கொடுக்கும் இந்த வேப்பங்கண்ணோட அந்த நீங்கள் செஞ்சு வைக்கிறது இது நடத்தும். அடுத்தது வந்து அந்த அப்படி உங்களுக்கு அந்த மரம் கிடைக்கலையா, வேப்ப கன்று கிடைக்கலையா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெருசாக இருக்கும் ஒரு ஒரு இது வளர்ந்து நல்லா பெருசாக இருக்கும், நம்ம கை மொத்தம் இருக்கும் அந்த கண்ணோட இது முளைஞ்சி நல்லா பெருசாக இருக்கும். அதை என்ன பண்ணுறீங்க, அதை எடுக்க முடியல பிடுங்க முடியலன்னா அதை வேர் இருந்தால் எடுத்துக்கலாம். அந்த வேப்பங்கண்ணோட வேர் அந்த போல் மேலே முளையிறதுல அந்த வேர் என்ன பண்ணுறீங்க, கத்தி, திரும்ப சொல்கிறேன், கத்தியாலெல்லாம் வெட்டக்கூடாது. கத்தியால் ஏதாச்சும் இரும்பு பொருளால் அதை வெட்டி எடுக்கக்கூடாது. நீங்கள் எப்படியாச்சும் ஐடியா பண்ணி கருங்கல்லால் தான் இதை வந்து நசுக்கணும். எல்லா வீடியோவிலையும் நான் கருங்கல்ல தான் பேச சொல்லிக்கிறேன். நான் கருங்கல்லால் அடிச்சிங்கன்னா கட்டாயிடும். கட்டாயிடுச்சுன்னா அப்படியே நகம் படாமல், நகம் பட்டு ஒடிச்சு இழுக்கக்கூடாது. கையால் பிடிச்சி இப்போ நகம் படாமல் எடுத்து அதை என்ன பண்ணுறீங்க, நான் சொன்ன மாரி கோமியத்தில் அலம்பிட்டு நல்லா சாமிக்கிட்ட வச்சு நல்லா வேண்டிக்கின்னு ஒரு கண்ணாடி பாட்டிலு, கண்ணாடி பாட்டிலுன்னா அந்த வேர் எந்த அளவுக்கு இருக்குதோ, இப்போ ஒரு 4 இன்ச்சு இருக்குதா, அந்த 4 இன்ச்சு அளவுக்கு அதை கொஞ்சம் மடக்கி வைக்க தந்தாலும் வைக்கலாம். அந்த வேரை மடக்கி கூட வைக்கலாம். என்ன பண்ணுறீங்க, கண்ணாடி பாட்டிலில் போட்டு அதுக்கு ஒரு சந்தனம் போட்டு அந்த பாட்டிலில் வச்சுருங்க. வச்சு சாமி முன்னாடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இது நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கு வந்து அப்படியே என்ன மாற்றம், எல்லா மாற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு பேரின்பத்தை கொடுக்கும் இந்த வேர். அவ்வளோ சக்தி வாய்ந்தது. ஏன்னா இது வந்து ஒரு அபூர்வமான செடி. மேலே இது பூமியோட இது தொடர்பு இல்லாமல் அது வந்து மேலே முளையுதுன்னா அங்கே மண்ணும் இருக்காது, அங்கே வந்து தண்ணி வசதியும் இருக்காது. அது வந்து காக்காவோட எச்சில் மூலியமாக தான் அங்கே போய் உழுந்து அந்த வேரை உழுந்து முளையுது. அதில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்கும். ஒரு அதிசயமான இதெல்லாம் நடத்தி கொடுக்கும் அந்த செடி. அதே போல் வந்து இந்த அரச மரமும் அது போல் தான் அங்கே முளையும். ஒரு அந்த எதுவுமே இல்லாத ஒரு சப்போர்ட்டில் முளையும் அது. அரச மரம், ஆலமரம், மீதி செடியெலாம் நிறைய வகைகள்லாம் முளையுது. அதே போல் அந்த வீடு பாழடைஞ்ச பில்டிங்கு எல்லாத்துலேயும் முளையும், மேலே முளையும். ஏன்னா இதுக்கு தான் அவ்வளோ பவர் சக்தி உண்டு இந்த வேப்பங்கன்றுக்கு. இந்த அரச மரத்தை வச்சு அரசங்கன்று ஆலங்க இது மரத்தோட இது மேலே இருக்குது சொல்லலாம். அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த இந்த வேப்பங்கன்றை மட்டும் நான் சொன்ன மாரி செஞ்சு நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கும். நீங்கள் நடத்தி செஞ்சு பாருங்கள் இதை ஒரு. ஏன்னா அந்த காலத்துலேருந்து இது ஒரு எல்லோரும் செஞ்சு இதெல்லாம் வந்து நினச்சி எல்லாம் நடத்திக்கிற உருவாக்கினாங்க. அதுபோல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றம் தெரியும். நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.